நண்பர்களே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து லண்டன் ஹரோவில் ஸ்ரீ ஐயப்பன் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இந்த 23/12/2024 திங்கட்கிழமை இந்த ஐயப்பன் பூசை 38ஆம் நாள் பூசை நடந்துட்டு இருக்கோம். அதை தான் உங்களுக்கு இந்த பூசை எடுத்து காட்ட போகிறேன். மறக்காம இந்த யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உள்ள போய் ஐயப்பன் பூசை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு 38ஆம் நாளாம் பூசை நடந்திருக்கு ஐயப்பனுக்கு. ஐயப்பன் ஆக்கள் இந்த ஐயப்பன் பக்தர்கள் இருந்தால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க உள்ள போய் ஐயப்பன் பூசை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Thank you.
அனைவருக்கும் ஐயப்ப பெருமானுடைய பேரருள் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனைகளை செய்து கொண்டு, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை மண்டல விரதத்திலே மிக உன்னதமான மஞ்சமாதா தேவி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே மாலை 6 மணி அளவிலே எல்லாம் வல்ல அம்பிகைக்கு அபிஷேகங்களுடன் ஆரம்பமாகி 6:30 மணிக்கு ஐயப்ப பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று 7:30 மணிக்கு சுவாமிகளுடைய விசேஷ பூஜைகளை தொடர்ந்து மஞ்சமாதா தேவி பூஜை நாளைய தினம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. மஞ்சமாதா தேவிக்கு நேர்த்திக் கடன்கள் செலுத்த விரும்புகின்ற அடியார்கள் நாளைய தினம் தவறாது வருகை தந்து உங்களுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தி அம்பிகையினுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் கேட்டுக்கொண்டு, நாளைய மறுதினம் புதன்கிழமை மாலை 6 மணி அளவிலே எல்லாம் வல்ல ஐயப்ப பெருமானுடைய பூஜையை தொடர்ந்து வசன மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பெருமான் கீழே ஆலய மண்டபத்திலே எழுந்தருளி அடியார்கள் இருமுடி எடுக்கக்கூடிய சுவாமிமார்கள் தங்களுடைய இருமுடி தேங்காய்களுக்கு நெய் நிரப்பும் வைபவம் வருகின்ற 25ஆம் தேதி அன்று மாலை நடைபெற இருக்கின்றது. எனவே ஆலயத்திலே இருமுடி எடுக்கக்கூடிய சுவாமிமார்கள் கோயில் காரியாலயத்திலே உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை பதிந்து இந்த இருமுடி வைபவத்திலே பங்கு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, மறுநாள் 26ஆம் தேதி மண்டல பூர்த்தியை முன்னிட்டு காலை 6 மணி அளவிலே மகா கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகி 7 மணி முதல் 10 மணி வரை ஆலயத்திலே இருமுடி கட்டும் வைபவம் நடைபெறும். தொடர்ந்து ஐயப்ப பெருமானுக்கு 10 மணி அளவிலே விசேஷ பூஜைகள் நடைபெற்று சுவாமி இருமுடி பால்குடம் மற்றும் கற்பூர சட்டிகள் அடியார்கள் ஏந்த வெளிவீதி உலா வந்து மேலே சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பெருமானுக்கு விசேஷ பால் அபிஷேகம், இருமுடி நெய் தேங்காய் அபிஷேகங்கள் நடைபெற்று விசேஷ பூஜைகள் நடைபெறும். எனவே இதுவரை பால்குடம் கற்பூர சட்டிக்கு பெயர் பதிவு செய்யாத அடியார்கள் கோயில் காரியாலயத்திலே உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, 14ஆம் தேதி ஜனவரி மாதம் தைப்பொங்கல் மகரஜோதி விழாவை முன்னிட்டு அன்றைய தினம் காலை 10 மணி அளவிலே ஐயப்ப பெருமானுக்கு விசேஷ அபிஷேகங்களுடன் பொங்கல் பானைகள் வைக்கப்பட்டு தைப்பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெறும். 12 மணி அளவிலே எங்களுடைய ஹரோ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து சுவாமியினுடைய ஆபரண பெட்டியானது அடியார்கள் புடைசூழ இங்கே ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து அன்றைய தினம் இருமுடிகள் கட்டப்பட்டு மாலை விசேஷமாக ஐயப்ப பெருமானுக்கு 108 நெய்த்தேங்காய் அபிஷேகங்கள் நடைபெற்று மகர ஜோதி விழா, மகர ஜோதி தரிசனம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
மகர ஜோதி விழாவிலே 108 நெய் தேங்காய்க்கு பெயர் பதிவு செய்கின்ற அடியார்கள் கோயில் காரியாலயத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நடைபெறக்கூடிய எல்லா விசேஷங்களையும் பங்கு பெற்று ஐயப்ப பெருமானுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் கேட்டுக்கொண்டு வருகின்ற 3ஆம் தேதி ஜனவரி மாதம் மாலை உபயமானது ஆலய இளைஞர் சபையினர் செய்கின்றார்கள். எனவே உங்களுடைய குழந்தைகள் இந்த உபயத்தில் பங்கு பெற விரும்பினால் கோயில் காரியாலயத்திலே உங்களுடைய பெயர் விவரங்களை, உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர் விவரங்களை பதிந்து அவர்களையும் இந்த உபயத்திலே பங்கு பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு நடைபெறக்கூடிய எல்லா விசேஷங்களையும் பங்கு பெற்று ஐயப்ப பெருமானுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே
சின்ன ஒரு அறிவித்தலும். சாமி சரணம். இருமுடிக்காக தேங்காய்கள் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கின்றோம் கீழே. உங்களுக்கு ஏழும் என்றால் சுவாமிமார்கள் வந்ததை செய்ய வேணும். ஒரு சுவாமிக்கு 4 தேங்காய் என்று பார்த்தால் 100 பேருக்கு 400 தேங்காய் க்ளீன் பண்ணணும். உங்களது உதவிகள் எங்களுக்கு தேவைப்படும். சுவாமி சரணம். கீழே இருக்கிறவர்களுடன் சேர்ந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே
ஓம் சாமியே கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா.
108 தரம் சொல்லுங்க.
ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா.
காந்தமலை ஜோதியே சரணமையப்பா.
ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா.
ஓம் ஹரிகர சுதனே சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா.
ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா.
ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா.
ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா.
ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா.
ஓம் இந்தமிழ் சுவையே சரணமையப்பா.
ஓம் இந்தமிழ் சுவையே சரணமையப்பா.
ஓம் இச்சை தவிப்பவனே சரணமையப்பா.
ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா.
ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா.
ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா.
ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா.
ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா.
உண்மை பரம்பொருளே சரணமையப்பா.
ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா.
உலகாளும் காவலனே சரணமையப்பா.
ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா.
ஊமை கருள் புரிந்தவனே சரணமையப்பா.
ஓம் உண்மை கருள் புரிந்தவனே சரணமையப்பா.
ஓ ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா.
ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா.
ஓ எளியோருக்கு அருள்பவனே சரணமையப்பா.
ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணமையப்பா.
ஓ எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா.
ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா.
ஓ ஏழை பங்காளனே சரணமையப்பா.
ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா.
ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா.
ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா.
ஓ ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா.
ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா.
ஓ மையமெல்லாம் தீபவனே சரணமையப்பா.
ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா.
ஓ ஒப்பில்லா திருமேனியே சரணமையப்பா.
ஓம் ஒப்பில்லா திருமேனியே சரணமையப்பா.
ஓ ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா.
ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா.
ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் மோகம் மரபொருளே சரணமையப்பா.
ஓம் போதும் பரம்பொருளே சரணமையப்பா.
ஓம் அவதளங்கள் அருபவனே சரணமையப்பா.
ஓம் அவதங்கள் அருள்பவனே சரணமையப்பா.
ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா.
ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா.
ஓம் கலியுக வரதனே ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஓம் சிவன்மார் திருமகனே சரணமையப்பா.
ஓம் சிவன்மார் திருமகனே சரணமையப்பா.
ஓம் சிவன் ஐசியமே சரணமையப்பா.
ஓம் சிவவைஷ்ணவ ஐக்கியமே சரணமையப்பா.
ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா.
ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா.
ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா.
ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா.
ஓம் குளத்தூப்புழை பாலகனே சரணமையப்பா.
ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா.
ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா.
ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா.
ஓம் உத்தரத்தில் உத்தமனே சரணமையப்பா.
ஓம் உத்தரத்தில் உத்தமனே சரணமையப்பா.
ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா.
ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா.
ஓம் சகல எல்லை வல்லவனே சரணமையப்பா.
ஓம் சகல வல்லவனே சரணமையப்பா.
ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா.
ஓம் சாந்தன் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா.
ஓம் குருமாரின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா.
ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா.
ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணமையப்பா.
ஓம் குரு
ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா.
ஓம் புலிப்பாலை
ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா.
ஓம் பண்புலி வாகனனே சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா.
ஓம் கோவின் குருவே சரணமையப்பா.
ஓம் குருவின் குருவே சரணமையப்பா.
ஓம் பாபரின் தோழனே சரணமையப்பா.
ஓம் பாபரின் தோழனே சரணமையப்பா.
ஓம் துளசிமலை மார்மனமே சரணமையப்பா.
ஓம் துளசிமலை மார்பனே சரணமையப்பா.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா.
ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா.
ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா.
ஓம் எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா.
ஓம் எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா.
ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா.
ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா.
ஓம் நீலவஸ்திரசாரியே சரணமையப்பா.
ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரழகே சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரழகே சரணமையப்பா.
ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா.
பெரும் ஆணவத்தை சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் தந்தவனே சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின்
சுவாமியே.
சரணமையப்பா.
எல்லாம் வல்ல பெருமான் ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப பெருமானுடைய திருப்பெருங்கருணை கொண்டு.
ஓம் சிவகௌரியாய நம.
ஓம் வானகாரமண்டலாதிபதியே நமः. சிவசூரியமூர்த்தயே நமः. ஓம் சூரியநாராயணாய நமः. தூபம் தர்சயாமி. தூபானந்தரம் குலான்னம் நிவேதனம் நிவேதயாமி. ஓம் ஆதித்யாய நவக்கிரகதேவதாभ्यो நமः. ஓம் தோததி கோதரோர்வந்தம் தோர்பஜம் தோர்மான் தோர்பாசிதம் தோர்பஜம் பஜம் பூர்வாகஸ்தபம் தேவானாமதிரஸ்மிதபம் வந்திரபம் உச்சதபம் லக்ஷ்மிதபம் நிர்வாகூர்ணம் மத்புரமயூரவேதானம் திருகங்கத்வா மாத்வா மித்ரஸ்மிதூஷா பிரவேஷா வேமாசம்பிதாः மார்த்தாயஞ்சிதம். ஓம் ஆதித்யாய நவக்கிரகதேவதாभ्यो நமः. பூர்வானந்தரம் குலான்னம் நிவேதயாமி. விஷ்ணவே நமः. தீபேராட்சிதம் திரேவத்தமன்யாயோயிதம் மயா கிரகாணமங்களம் தீபம் திரைலோக்கியமிராவகம் தீபம் தரிசயாமி. சிவாய நமः. கற்பூரநீராஞ்சனதீபம் தரிசயாமி. ஓம் சத்யபூர்வக்ஷாயாம் சமானாயாம் சீரமாகோத்ரோத்பவஸ்ய அஸ்வினஜதிரே யாதவன்னாம திருமணத்தே சுவாசினீனாம் திருமணத்தே ஈஸ்வரானாம் தேஷாம் சகுடும்பானாம் தேமா சர்வானுகூல்யர்த்தம் ஆதித்யாய நவக்கோடிவானார்த்தம். ஓம் தீபுஜம் பத்மகஸ்தஞ்சவரதம் குடான்னம் தியாய திவாகரம் தேவம் சர்வபீஷ்டாபலப்பிரதம் சிவசூரியாய நம வருணாய நம சரண்யே நம கருணாரவிந்தே நம கிலாவேமியே நம ஆர்த்தரட்சகாய நம ஆதித்யாய நம திவாகராய நம மார்த்தாண்டாய நம சிவசூரியமூர்த்தயே நம. ஓம் கஜங்கவிசாராவம் சீரோதாரணவசம்போ நமாம் சதரம் சோமம் சம்போர்மகளபூதமோம் சந்திராய நம. ஓம் தரணீர்பதம் பூதம் வித்யுத்பாதேவம் குமாரம் சக்திஹஸ்தம் மங்களம் பிரணமாம்யகம். அங்காரகாய நம. பிரியங்கணிகாராமரூபேண பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம் புதம் பிரணமாம்யம். புதாய நம. தேவானாஞ்சனாஞ்ச குரும் காஞ்சசன்னிபம் புத்திபுதம் புரோவேதம் நம பிரகஸ்பதி குரூராம் குரவே நம. ஓம் வினோதம் கருணாலாபம் தைத்தியானாம் கரமங்குரம் சர்வசாஸ்திர பிரவக்தாராம் பார்க்கவம் பிரணமா சுக்ராய நம. ஓம் நீலாம்பரவம் நீலவக்ரீத்ரதரகா திராதரகா தனஸ்வான் சதுர்புஜகா சூரியுதகா பிரசாந்தகா ததா சுமய்யம் வரதகா பிரசன்னாகா. ஓம் சனீஸ்வராய நம. வர்த்தகாய மகாவீரியம் சந்திராக்னிவச்சனம் சிவிகாகர்பஷம் பூதம் தம் ராகம் பிரணமாமி ராகவே நம. ஓம் பலாஜபுஷ்பஜங்காரம் தாரகாத்தமஸ்தக ரௌத்ரம் ரௌத்ராத்மாங்கூடந்தம் கேதும் பிரணமாம்யகம். கேதவே நம. ஓம் ஆதித்யாதிநவக்கிரகதேவதாभ्यो நமः. ஓம் சோமோவாஸ்ய ராஜ்யமாதஸ்ய யுவராஜாதாம் ராஜ்யோ சோமே தேவர்வாமேதானி தேவவந்தியே யாவந்தோ வை தேவானாகும் சனக ஸ்வகீதாஸ்மைகவான் பிரயச்சந்தி தயனம் புனஸ்துவந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி. ஓம் இத்யாதி நவக்கிரகதேவதாभ्यो நமः. நீராஞ்சனம் தரிசயாமி. சர்வீஷ்டாசாந்திரஸ்து. சுவாமியே ஹரிஹரசுதரே சத்தியமாகிய ஒன்று 18ஆம் படிகளே. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி சுவாமி பொன்னையப்பா,
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி
படி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி
படிப்பட்டு வந்தனம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி சரணமில்லையப்பா, அருள் தர வேண்டும் திருவுள்ளம் ஐயப்பா, ஹரிஹர சுதனே சரணம் பொன்னையப்பா, மாணிக புரத்தம் சரணம் பொன்னையப்பா, மஞ்சமாதாவே சரணம் பொன்னையப்பா.
சரணமையப்பா. மூஷிக வாகன மோதஹஸ்தா சாமரகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் கன்னிமூலகணபதி பகவானே. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாஹரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாதநிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே. மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே. அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ருவிநாசனம் அஷ்டமிஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே. ஆன்யேச வம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராணவரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே. பஞ்சரத்னாதமேதத்யோ நித்தம் சுத்த பரேன்னரः ஹர்ஷ பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானதே சுவாமியே. ஸ்ரீபூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரே துப்யம் நமோ நமः சுவாமியே. ஹரிஹர சுதனே
அன்னதான பிரபுவே, அரோவீர் மாமணியே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும்
சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும்.
பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும். ஓம் சத்தியமாகிய 118ஆம் படிமேல் வாழும்
ஓம் சத்தியமாகிய 118ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் Ilangai London Singapore Malaysia சகல உலகங்களையும் அடக்கியாளும் எங்கள் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் அரோவில் மாமணி.
வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இலங்கை London Singapore Malaysia சகல உலகங்களையும் அடக்கியாளும் உங்கள் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் கரோவேல் மாமணி ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சுவாமியே.
தூய நமோ நமோ பூரண புருஷரை நாதா நமோ நமோ அருள்தாரா தீப மங்கள ஜோதி நமோ நமோ தூய நமோ நமோ பூரண புருஷ நாதா நமோ நமோ அருள்தாரா தீப மங்கள ஜோதி நமோ நமோ தூய நமோ நமோ பூரண புருஷ நாதா நமோ நமோ அருள்தாரா. ஓம் சாமியே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.